பசுமைச்சாரல் சேனலுக்காக அன்பு வணக்கத்தையும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்வது உங்கள் நண்பன் udaya kumar.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது கிருஷ்ணர் அவதரித்த மதுரா என்ற இடத்தை பற்றி தான். வாங்க பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் மதுரா என்னும் ஊரில் யமுனா நதிக்கரை ஓரத்தில் அமைந்திருக்கும் சிறைச்சாலையில்தான் கிருஷ்ணன் அவதரித்தான். முக்தி தரும் இந்து புனித நகரங்களில் இதுவும் ஒன்றாகும்.
Hare Krishna
மதுராவை ஆண்ட கம்சனின் அரண்மனையில் உள்ள சிறைச்சாலையில்தான் வசுதேவர் தேவகி தம்பதியருக்கு கிருஷ்ணன் எட்டாவது பிள்ளையாக அவதரிக்கிறார். கிருஷ்ணர் அவதரித்த தினத்தை தான் நாம் கிருஷ்ண ஜெயந்தி என்று கொண்டாடுகிறோம். புராண கூற்றின்படி தேவகிக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தையால் கம்சனுக்கு மரணம் என்ற அசரீரியின் கூற்றால் கம்சன் வசுதேவரையும் தேவகியையும் சிறையில் அடைத்தான். எட்டாவது குழந்தையை நள்ளிரவில் தேவகி ஈன்றெடுத்த போது சிறைக்கதவுகள் அத்தனையும் திறந்து கொண்டனவாம். மேலும் வசுதேவன் கட்டப்பட்ட கயிறுகளும் தானாக அவிழ்ந்து விட்டனவாம். அதன் பிறகு பிறந்த குழந்தையை கூடையில் வைத்து தலையில் சுமந்து கொண்டு நந்தா என்பவனது வீட்டிற்கு வசுதேவன் சென்றதாக புராணம் கூறுகிறது. அப்போது பெய்த இடி மின்னல் மழையிலிருந்து குழந்தையை காக்க நதி படம் எடுத்து பாம்பாக மாறி குழந்தைக்கு பாதுகாப்பாக இருந்தது. குழந்தையை நந்தா வீட்டில் ஒப்படைத்துவிட்டு அங்கு பிறந்த பெண் குழந்தையை வசுதேவன் மறுபடியும் கொண்டு வந்து தேவகியின் அருகிலே வைத்து விடுகிறான். இந்த நிகழ்வுகள் யாவையுமே அறியாத கம்சன் பெண் குழந்தைதான் தேவகிக்கு பிறந்தது என்று எண்ணி அந்த குழந்தையை கொல்ல வருகிறான். ஆனால் அந்த கம்சனிடம் சொல்கிறது அந்த குழந்தை, உன்னை கொல்ல ஒருவன் பிறந்து விட்டான் என்று. அப்படி கிருஷ்ணர் அவதரித்த அந்த இடம்தான் கர்ப்ப கிரகஆலயம். கிருஷ்ணர் பிறந்த நள்ளிரவு நேரத்தில் ஜென்மாஷ்டமி அன்று செய்யப்படும் விசேஷ பூஜைகள், ஆராதனைகள், பஜனைகள் எல்லாமே மெய்சிலிர்க்க வைக்கும். மதுரா அருகிலேயே கிருஷ்ணர் வளர்ந்த இடம் பிருந்தாவனமும் உள்ளது. இந்த படக்கலவையில் உதவிய வெங்கடேஷ் ராவோடு விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.